ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய 4 மாதங்கள், வருடத்தின் பிற்பகுதின்னு சொல்லப்படக்கூடிய 4 மாதங்கள் இல்லையா? அந்த 2025 வருஷம் ஏற்கனவே ஒரு 8 மாதம் கடந்துருச்சுங்க. இந்த 8 மாதம் எனக்கு அப்படி ஒன்றும் பெரிய நல்லதுகள்லாம் நடக்கலையேங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த கடைசியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு 3ல் ஒரு பாகம் 4 மாதமாகுது, எனக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் வருமா? 2026ஆம் வருஷம் எதையாவது ஒரு welcome எதையாவது தருமா என்னன்னே எனக்கு புரியலையே என்ற குழப்பம் கண்டிப்பாக mesham முதல் meenam வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு சர்வ நிச்சயமாக இருக்குங்க. சில பேருக்கு நல்லதுகள் நடந்திருந்தாலும் கூட பெரும்பாலானவர்களுக்கு இந்த 8 மாதத்தில் அப்படி ஒன்று நினச்ச மாதிரியான நல்ல மாற்றம் நடக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ அந்த நடக்காதவர்களுக்கு ஒரு சில சாதகமான விஷயங்கள் அதையாவது ஏதாவது சொல்லுங்களேன், எனக்கு அப்படி தெரியல இப்படி தெரியல, ராசிபலன் பகுதியில் தான் என்னுடைய மாற்றங்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்குறதுக்காக நான் வர்றேன், அப்போ எனக்கு ஏதாவது ஒரு உண்மையான தகவல் தெரியணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மாதிரியான ஒரு மனச்சோர்வில் இருக்கக்கூடிய அத்தனை நேயர்களுக்கும் இப்பொழுது இந்த mesham முதல் meenam வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் சாதகங்கள் அல்லது ஏதானும் ஒரு பின்னடைவுகள் இருக்குமான்றதை பார்த்துடலாம். 12 ராசிகளுக்கான mesham முதல் meenam வரையிலான 2025 செப்டம்பர் முதல் டிசம்பர் வரையிலான ஒரு 12 ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் நடக்கும்ன்றதை இப்போ பார்த்துடலாம். ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் வந்து 3, 4, 5, 6 ஆகிய இடங்கள்ல இருப்பார். ராசிநாதன் நீச்சத்தில் இந்த தடவை இருந்தாலும் கூட அவர் நீச்ச பங்கமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்துடுது. செப்டம்பர் அக்டோபர் மாதம் ஒரு சின்ன சின்ன தடங்கள் இருந்தாலும் கூட நவம்பர் டிசம்பர் மாதங்களில் எல்லாத்தையும் அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு ரிலீஸ் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த 4 மாதங்களில் முக்கியமான கிரக நிலைமைகள் என்ன? 2ஆம் இடத்துல குரு, 11ஆம் இடத்துல சனி, இந்த ரெண்டுமே போகிற இந்த 4 மாதங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படின்ட்டு. அக்டோபர் மாதத்தில் பெரிய மாற்றங்கள் இருக்கும். அக்டோபரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் 7ஆம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய ராசியவே பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு அட்டகாசமான ஒரு அமைப்பு. ஆக எல்லாம் ஒரு செப்டம்பரில் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரியான சாதகமற்ற தன்மைகள் இருந்தாலும் கூட அக்டோபர் நவம்பர் ஆகிய 2 மாதங்களும் உங்களுக்கு 6, 7 ஆகிய இந்த இடங்களில் சுக்கிரன் வலுவாக இருப்பது, ஒரு நிலையில் சுக்கிரனே குருவின் பார்வையில் இருப்பது என்பது தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல அமைப்புகள். ஒரு லக்ஸரியான ஒரு வீடு வாகனம் சார்ந்த விஷயங்களில் இது வரைக்கும் என்னென்ன நீங்கள் நினச்சிருக்கிறீங்களோ, கடன் வாங்கியாலும் வீடு வாங்கிடலாம், கடன் வாங்கினாலும் வண்டி வாங்கிடலாம்னு இந்த 4 மாதத்தில் ஒரு பிளானை போடுவீங்க. கடனை கட்ட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கடனை கட்ட முடியும். கடனை கட்டுற அளவிற்கு உங்களுடைய உழைப்பிற்கேற்ற ஊதியங்கள் நிச்சயமாக இருக்கும். 10ஆம் இடத்துல ராகு இருக்குதுங்களே ஐயா, அப்படிலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாங்க. அந்த ராகுக்கு குரு பார்வை இருக்கின்ற காரணத்தினால் தொழில் முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, பதவி சம்பள உயர்வு போன்றவைகள் இந்த 4 மாதங்களில் அக்டோபர் நவம்பர் ஆகிய மாதங்களில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சிலருக்கு வேலை மாற்றம், வேலையே போனாலும் கவலைப்படாதீங்க. அதெல்லாம் வந்து கிரகங்கள் சாதகமான தன்மையில் இருக்கிறனால ஏற்கனவே இருந்து வந்த வேலையை விட நல்ல வேலை தான் கிடைக்குமே தவிர பெரிய பின்னடைவுகள் கண்டிப்பாக வந்துவிடாது. போட்டிகளில் வெற்றிகள் கிடைக்கும். 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஆக சிலருக்கு சமூக ஊடகங்களில் இதுவரைக்கும் கிடைத்து வந்த ஒரு மாதிரியான நெகட்டிவான அமைப்புகள்லாம் அப்படியே மாறி சமூக ஊடகங்கள்னு சொல்லப்படக்கூடிய ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்லாம் சாதிக்கணும், புகழ் பெறணும். குறிப்பாக விளையாட்டுத்துறையில் சாதிக்கணும். செவ்வாய் ரொம்ப வலுவாக இருக்கிறார். அந்த விளையாட்டு, இந்த விளையாட்டு, செஸ்ஸு கூட ஒரு விளையாட்டு தான். விளையாட்டுத்துறையில் புகழ் பெறணும்னு என்ற எண்ணங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 4 மாதங்கள் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் உண்டு. இளைய பருவத்தினருக்கு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய 3 மாதமும் பெரிய அளவில் கை கொடுக்கும். ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகப்படுத்தக்கூடிய மாதங்களாகவும் இந்த மாதங்களை சொல்லலாம். பெரிய வருட கிரகங்கள், ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் வலுவாக இருப்பதால் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இல்லை. ஐயா, ஏதாவது சாதகமற்றது இருக்குமா? அம்மா கிட்ட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் வரும். 4ஆம் பாவகம் முழுக்கவே உங்களுக்கு கேது இருக்கிறார். 4ஆம் பாவகாதிபதி அடுத்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்தில் நீச்சம்ன்ற அமைப்பை அடைவார். அப்போ நவம்பர் மாதத்தில் அம்மாவோடு ஏதாவது கருத்து வேற்றுமைகள், அம்மா சொல்கிறத நம்ம செய்ய முடியாத ஒரு சூழல், அம்மாவை விட்டு பிரிந்த தூர இடத்துல போய் ஒரு மாதம் 2 மாதம் இருக்கிறது, அம்மா என்ன பண்ணுறாங்களோ ஏது பண்ணுறாங்களோன்னு நம்மை நினைத்து அம்மா கஷ்டப்படுறது, அம்மாவை நினச்சி நம்ம கஷ்டப்படுறது மாதிரியான ஒரு சின்ன தொந்தரவுகளை தவிர்த்து பெரிய அளவில் கஷ்ட நஷ்டங்கள் இல்லாமல் நல்லாவே இருக்குதுங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த 4 மாதங்கள்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.